الله تعالى بركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் சாந்தையும் ஈருலகின் தலைவர் எம்பெருமானார் ரசூலே கரீம் முத்து முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள் அவர்கள் மீதும், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், மேலும் இந்த மஸ்ஜிதிலே அமைந்திருக்கும் உஸ்மானியாவின் முத்துக்களே, மேலும் உஸ்மானியாவின் எதிர்கால சொத்துக்களே, நம்ம அனைவர்கள் மீதும் மேலும் நம்மளை ஈன்றெடுத்த தாய் தந்தைகள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இந்த மன்றத்திலே எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்னவென்றால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அழகிய வரலாறு. அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகிறான், நஹ்னு நகஸ்ஸு அலைக அஹ்ஸனல் கஸஸி பிமா அவ்ஹைனா இலைக ஹாதல் குர்ஆன். நபியே, இந்த குர்ஆனை நாம் உமக்கு அறிவிப்பதன் மூலமாக மிக்க அழகான வரலாற்றை உமக்கு நாம் கூறுகிறோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டு திருமணம். அவர்களே நஜ்ரானிலே ராஹீல் என்ற மனைவிக்கு இரண்டு குழந்தை. முதலாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது புன்யாமின். பேரழகு கொண்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏழு வயது இருக்கும் போதே அவருடைய தாயார் அவர்கள் இறந்து விட்டார்கள். அவர்களுடைய சகோதரிகள் பொறாமை பொறாமை தீ எரிப்பது போல் அவர் பொறாமை அதிகரித்து கொண்டதினால் அவர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து கேட்கிறார்கள், நாங்கள் யூசுஃபை அழைத்து செல்லட்டுமா? நம்மளோட ஆடுகளை தோட்ட ஆடுகளை சிங்கம் வேட்டையாடுகின்றது, அதுக்கு நாம் அவர் யூசுப் அலை யூசுப் அவர்களுக்கு பயிற்சி கற்றுக் கொடுக்க போகிறோம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், உங்களுடைய பேச்சுக்களிலே சரியில்லையே. இப்ப நம்ம மதரசால கட்டடிக்கணும் எப்படி லீவ் கேட்கணுமோ அதே மாதிரி அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. உங்க பேச்சுக்களிலே சரியில்லையே, இதுல ஏதோ இது இருக்கு இல்லை அப்படின்னு உடனே அவங்க அனுப்பி விட்டாங்க. அனுப்பி விட்டதுக்கப்புறம் காட்டுக்கு செல்றாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கூட செல்றாங்க. தூரா தூரத்துக்கு சென்று கொண்டே இருக்கிறாங்க. சென்று கொண்டு இருக்கிற போது அவங்களோட சட்டையை கழட்டி ஆடையை கழட்டி அடிக்கிறாங்க அவங்களோட சகோதரர்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னா, அடித்ததுக்கு அப்புறம் ஒரு கிணத்துல இந்த ஹூதா என்ற ஒருத்தர் சொல்றாரு, அவரை அடித்து கொன்ற வேண்டாம், அவர் வந்து ஒரு கிணத்துல போட்டுருவோம் என்று சொல்றாரு. அப்போ சொன்ன உடனே அவங்க கிணத்துல எல்லாத்தையும் போட்டோடனே கிணத்துல போட்டாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம. உடனே அந்த நாட்டு அந்த வழியா போற வந்து வியாபாரிகள், பெரும் வியாபாரி வியாபாரிகள் துட்டு துட்டு அந்த துட்டை எப்படி ஆக்குறது வந்தப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட தண்ணி இறைக்கும் போது அந்த கிணத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பிடித்து கொண்டார்கள். அவங்கள யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மேலே எடுக்க கொண்டு வரும்போது அழகு அழகு, இவரை எப்படி விற்கலாம், நம்ம எவ்வளோ காசாக்கலாம். உடனே அவர் வந்து சும்மா அழகுக்கு மேலே அழகு ஊட்டுதாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் உலகின் பாதி அழகு, முழு அழகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அழகுக்கு மேலே அழகு ஊட்டி அவங்கள வந்து சந்தையில சும்மா விற்கல, மூணு நாள் அவகாசம், யார் அதிக தினார் கொடுத்து வாங்குறாங்கன்னு பார்ப்போம்னு சொல்லி பார்க்குறாங்க.
மூணு நாள் போனதுக்கப்புறம் அதுல ஒரு கிழவி வராங்க. அந்த கிழவி என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரும் பெரும் பெரும் தங்கங்களையும் வெள்ளிகளையும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க, நீங்க என்னடான்னா ஒரு பஞ்சையும் ஒரு நூலையும் வச்சுட்டு இருக்கீங்களே, எதுக்காண்டி இங்க வந்திருக்க, உனக்கு என்னங்க வேலை அப்படின்னு கேட்ட உடனே அவங்க சொல்றாங்க, அல்லாஹு தாலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வாங்க எனக்கு முடியாது, ஆனா அல்லாஹு தாலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வாங்க முயற்சியில கூட்டத்துல எழுப்பும் போது அந்த நல்ல அதிகாரிகளா நான் எழுப்பணும்னு ஆசைப்படுறேன். அப்ப இதே மாதிரி தான் நம்ம இருக்கணும். ஒரு பள்ளியாசல் கட்டுறாங்க, ஆயிரம் கை இருக்கா, இல்ல நம்மளோட ஒரு கையா இருக்கணும். பாடத்தை எப்படி அப்படின்னு அதுல நம்ம கையா இருக்கக்கூடாது, அப்படி இருக்கணும். அதே மாதிரிக்கு தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த எகிப்து நாட்டு அமைச்சர் வாங்கிக்கிறாங்க. பேரழகு பேரழகு அமைச்சர் அரையணை எப்படி இருக்கும், அந்த அவர்களுக்கு ஆடைகள் எல்லாம் அழகழகா இருக்கு. அவங்க ஆடைகளை போட்டோன்னே அவங்களுக்கு குழந்தை கிடையாது அந்த அமைச்சருக்கு. அவர் பேர் கித்பீர். வரலாற்றுல வந்து அசீஸ் அசீஸ்ன்னு எழுதுவாங்க. அப்போ வந்து அவங்களோட மனைவி சுலைஹா, அழகு அழகு பேரழகு. எப்படிப்பட்ட அழகு என்றால் எகிப்து நாட்டு பெண்கள் எல்லாம் பொறாமைப்படுவார்களாம். உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து இருக்கும் போது அவங்கள்ட்ட வந்து சொல்றான், அந்த எல்லாரும் கிசு கிசு பேசுறாங்க எல்லா பொம்பளைங்களும். ஆமா, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கும் அந்த கித்பீர் மனைவி சுலைஹா அம்மையாருக்கும் ஏதோ அவங்க ஆசைப்படுறாங்களாமே அப்படின்னு பேசினோடனே அவங்க வந்து ரொம்ப புத்திசாலி சுலைஹா அம்மையார். அவங்க வந்து சொன்ன உடனே சுலைஹா அம்மையார் வந்து புத்திசாலி, நாற்பது பெரும் அழகிகளை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு மாம்பழத்தையும் கொடுத்து கையில கத்தையும் கொடுத்துருந்தாங்க. உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பக்கத்துல இருந்து பக்கத்துல நடக்க சொன்ன உடனே அவங்க வந்து க-, மாம்பழத்துல கையை அறுத்துட்டாங்க. உடனே அவங்க சொன்னாங்களாம், நீங்க ஒரு நாள் பார்த்து கொஞ்ச நேரம் பார்த்ததுக்கே கையை அறுத்துட்டீங்களா, அப்ப ஏழு வருஷமா என் கூட இருக்காரு, அப்ப நான் இதயத்தை எப்படி பறி கொடுக்காம இருக்க முடியும்னு கேட்டாங்களாம். கேட்ட உடனே அடுத்து அவங்க வந்து அமைச்சர், அந்த வந்து அவங்க அமைச்சர் கித்பீர் அவங்க கணவர். உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மேல ஆசைகள் அதிகமாக அதிகமாக தனியா இருக்கும் போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம்ட்ட வந்து எல்லா கதவையும் சாத்திட்டு, யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யூசுஃபே நீங்க வந்து என்னுடைய ஆசையை தீர்க்க வேண்டும், இல்லை என்றால் தண்டனை என்கிறார்கள். எப்படிப்பட்ட தண்டனை? அமைச்சரின் மனைவி, அது தூக்காக இருக்கலாம், மரண தண்டனையா எதிராக இருக்கலாம். அப்பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு இதை பதிவு செய், ஒரு சரித்திரத்தை படிக்கிறார்கள். என்னவென்றால், அல்லாஹ் எப்போதும் எங்கும் பார்த்துட்டு இருக்கிறான் என்ற மனப்பான்மை இருந்தால் எப்படிப்பட்ட சூழ்நிலையாலும் நம்மை பாதுகா-, பாதுகாப்பான் என்ற நம்பிக்கை அவர் மனதில் ஆழமாக இருந்தது. அதன் காரணமாக அவர்கள் அழைத்தோட எல்லா கதையும் பூட்டி கொண்டோன்னு அவங்க சொல்றாங்க, நான் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்றேன். அப்படி ஓடுறாங்க ஓடுறாங்க, கதவு தானா திறக்குது, கித்பீர் வந்துட்டாரு. அப்ப என்ன செய்வாங்க, இது என்னது அமைச்சரோட மனைவி. அப்போ அவங்க வந்து கேக்குறாங்க, குழந்தை பேசுகிறது, தொட்டிலே குழந்தை பேசுகிறது. என்னவென்றால், யூசுப் அவர்களின் மின் பக்கம் கிழிந்திருந்தால் உங்கள் மனைவி தவறு செய், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மின் சட்டை கிழிந்திருந்தால் உங்கள் மனைவி தவ-, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தவறு செஞ்சிருக்கார்கள், பின் சட்டை கிழிந்திருந்தால் உங்கள் மனைவி தான் தவறு செஞ்சிருக்கார் என்று குழந்தை பேசுகிறது. பின் சட்டை தான் கிழிஞ்சிருக்கு, இருந்தாலும் அமைச்சரோட மனைவி அப்படி எதுவும் செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறையில போடுறாங்க.
சிறையில போட்டதுக்கப்புறம் என்ன ஆகுது, சிறையில இருக்கிறாங்க. அவங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கனவுக்கு விளக்கம் சொல்றாலும் அவங்களோட உலகத்துல யாருமே மிஞ்ச அழகா இது கிடையாது, திறமையானவங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் க-, இது விளக்கம் சொல்லிட்டு இருக்கும்போது சிறையில வந்து ரெண்டு பேரை கைது பண்ணி கொண்டு வராங்க. கனவுக்கு விளக்கம் சொன்னோடனே அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, பனிரெண்டு வரை சிறை தண்டனை. எதுக்கு அப்படின்னு நீங்க நல்லா கவனிக்கணும். அல்லாஹ்வினுடைய சிந்தனையே வரதுக்காண்டி. அல்லாஹ்ட்ட சொல்லியிருக்கலாமே, ஏன் அல்லாஹ் நீ அந்த மன்னருடைய உள்ளத்துல என் நினைப்பு போடுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவங்க சொல்லாதனால அவங்கள்ட்ட சொல்லி விட்டதுனால பன்னெண்டு வருஷம் தண்டனை. இந்த பன்னெண்டு வருஷம் தண்டனை முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த கனவுக்கு அ-, அரசரோட கனவுக்கு விளக்கம் சொன்னதுக்கப்புறம், நான் கனவுக்கு விளக்கம் சொல்லணும்னா நீங்க வந்து சுலைஹா அம்மை அவங்க தப்பை ஒத்துக்கணும்னு அவங்க ஒத்துக்கிடுறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விளக்கம் சொல்றாங்க. அந்த நாட்டுல வந்து ஏழு வருஷம் பஞ்சம், ஏழு வருஷம் இதுக்கு ஏழு வருஷம் நல்ல இதா இருக்கும், ஏழு வருஷம் பஞ்சமா இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு பார்க்க போறோம். இவங்க வழி சொல்றாங்க. ரேஷனை அறிமுகப்படுத்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அறிமுகப்படுத்துறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, அப்போ அவங்க சொல்றாங்க இது வந்து நீங்களே உணவுத்துறை அமைச்சர் ஆயிரலாமேன்னு சொல்றாங்க. அடுத்து அமைச்சரா இருக்காங்க, ரேஷன் அறிமுகப்படுத்துது. அவங்க ச-, இது என்னது, எல்லா நாட்டிலயும் அந்த இது வருது, மக்கள் எல்லாம் வராங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சகோதரர்களும் வராங்க. ஆனா அவங்களுக்கு தெரியல அது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தான்னு. அவங்க வந்து கொடுத்ததுக்கப்புறம், ஆமா உங்க வீட்டுல எத்தனை பேரு இன்னும் இருப்பாங்களே, எல்லாரும் வர சொல்லுங்கன்னு சொன்னோடனே, இல்ல இன்னும் ஒரு சகோதரன் எங்க தந்தையை விடவே மாட்டாரு அப்படின்னாங்களாம். உடனே விடவே மாட்டான்னு சொன்னோடனே அவங்க சொன்னதுக்கப்புறம், ஏன் யூசுஃபா நெறி தின்னது போல எங்களுக்கு தெரியாதா, வேண்டாம் அப்படின்னா எப்படி அனுப்பி வச்சுட்டாங்க. அனுப்பி வச்சதுக்கப்புறம் அனுப்பி வச்சதுக்கப்புறம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்கள பார்த்து தனியா கூப்பிட்டு கெட்டி பிடிச்சு, வா சகோதரா, நான் தான் சகோதரன் யூசுப் அப்படின்னாங்களே. அந்த சகோதரத்துவத்தோட அந்த இதை பாருங்க, அன்பு எப்படிப்பட்ட அன்புன்னு பாருங்க. கெட்டி அணைச்சு சொல்லிட்டு அவங்களோட அந்த அரிசி அளவு போடுற கோப்பையில வந்து இதை போட்டு விடுறாங்க, அந்த அளவுற கோப்பையை. உடனே யாரு தான் எடுத்தான்னு சொல்லிட்டு அம்மா உத்தரவு போடுறாங்க, யார் எடுத்தாங்கன்னு. புன்யாமின்னா தெரிஞ்சுட்டு அந்த சகோதரர் பொறாமை பொறாமை அந்த தீயை போல பரவி அந்த பொறாமை சொல்றாங்க, யூசுஃபும் பெரிய திருடன் தான், இவங்களும் இதுதான் சொல்லிட்டு கூட்டு போங்கன்னு சொன்னு அவங்க கூட்டு போனதுக்கப்புறம் அவங்களோட தந்தைகிட்ட வந்து ஒரு சட்டை, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தந்தைகிட்ட ஒரு சட்டையை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டதுக்கப்புறம் நீங்க வர்றதுக்கு முன்னாடி எனக்கு அறிவிப்பு செஞ்சிருங்கன்னு சொல்றாங்க. அப்போ அந்த அறிவிப்பு செய்யும் போது யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு எல்லையை கூப்பிட வராங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் எல்லையில கூப்பிட வராங்க யாக்கூப் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அப்போ வந்து தந்தை அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, ஏன் மகன் மிஸ்ர் நாட்டுடைய மன்னன் என்று நினைச்சாங்க. அப்ப இந்த இடத்துல நம்ம தந்தையோட துவா எவ்வளவு முக்கியமானதுன்னு பார்க்கணும். தந்தையை சொன்ன காரணத்தினாக அமைச்ச மன்னர் வந்து எனக்கு வயசு குறைவா இருக்கு, வயசு அதிகமாயிட்டு, அதனால நீங்க வந்து இது மன்னர் மன்னராயிருங்கன்னு சொன்னதுக்கப்புறம் மன்னர் ஆகுறாங்க. அதுக்கடுத்து மன்னராக அப்புறம் மன்னரானதுக்கு நல்லா ஆட்சி போயிட்டு இருக்கும் போது சுலைகா அம்மையாரை திருமணம் முடிக்கிறாங்க. யாக்கோ சுலைகா அம்மையார் திருமணம் முடிக்கிறாங்க. ஏன் கித்பீர் இறந்துட்டாங்க, திருமணம் முடிக்கிறாங்க. அவங்களுக்கு இரண்டு குழந்தை, அழகான குழந்தை பிறக்குது. அவங்க பேரு தான், அவங்களுக்கு இரண்டு அழகான குழந்தை பிறக்குது. உடனே யாக்கோ உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இறக்குறாங்க. நூத்தி பத்து வயசுல இறக்குறாங்க. அவங்க வந்து நைல் நதியில இறக்குறாங்க. எங்க? நைல் நதியில. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம்ட்ட வந்து அல்லாஹ் சொல்றான், மூசாவே நீ வந்து அவங்கள பைத்துல் முகத்தஸ்ல அடைக்கிற. யூனுஸ் அலைஹிஸ் யூசுப் அலைஹிஸ்ஸலாமோட ஆசை வந்து அதுவா இருக்கு. உடனே அவங்க சொன்னதுக்கு அப்புறம் அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தேடுறாங்க, யூஸ் இது எவ்வளவு பெருசு அதுல தெரியாது. உடனே அவங்க சொன்னதுக்கு அப்புறம் ஒரு கிழவிக்கு அது தெரியும், ஆனா அந்த கிழவிக்கு கண்ணு தெரியாது. அவங்க கிழவி சொல்றாங்க, மூணு இது வைக்கிறேன், அது கிடைச்சு நான் சொல்றேன் அப்படின்னு உடனே, முதல்ல எனக்கு கண்ணு தெரியணும், அடுத்து எனக்கு அஹ், பதினாறு வயது இளமை வரணும். கிழவியானாலும் அந்த இளமை மட்டும் விடவே விடாது யாருக்கும், எந்த பொம்பளைக்கும் அந்த இளமை விடாதனால கேட்டதுக்கு மூணாவது நான் சொர்க்கத்துல உங்களோட இருக்கணும் அப்படின்னாங்களாம். அல்லாஹ் அக்பர். சொர்க்கத்துல அவங்களுக்கும் துவா செஞ்சதுக்கு அப்புறம் யூசுப் அலைஹிஸ்ஸலாமா கண்டுபிடிச்சு பைத்துல் முகத்தஸ்ல அடக்கம் பண்றாங்க. இப்படி ஒரு அழகான வரலாறு என்றென்றும் அதிகமாக படிக்கிற நசீபை இந்த வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக கூறி என்ற உரையை முடித்த வண்ணமாக விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.